Udaiyar மூன்றாம் பாகம் நூற்றி இருபத்தி ஏழாவது அத்தியாயம் தொடர்கிறது. பிரம்மராயருக்கு வியப்பாக இருந்தது. அம்மா, தங்குவதற்கு வந்திருக்கிறீர்களா, பார்த்துவிட்டு போவதற்கு வந்திருக்கிறீர்களா? பரிவோடு கேட்டார். நிரந்தரமாய் இங்கேயே தங்குவதற்கு வந்திருக்கிறேன். இங்கே என்றால் பழையாறிலா? இல்லை, என் தந்தை எங்கிருக்கின்றாரோ அந்த இடத்தில் தங்க உத்தேசம். உன் தந்தை ஆடிப்போய் விடுவாரம்மா. நானும் ஆடிப்போய்தான் கிடக்கிறேன். என் தந்தையை நான் நோகடித்து விட்டேன். அவருக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று வந்திருக்கிறேன். என்னம்மா நடந்தது? ஏன் இத்தனை கசப்பு? ஏமாற்றி விட்டார்கள். யார்? யாரை சொல்ல? ஏமாந்தது நான். மற்றோரை சொல்வதில் என்ன புண்ணியம்? சந்திரமல்லி நீண்ட பெருமூச்சு விட்டாள். உங்களுக்கு என்னுடைய காதல் ஞாபகம் இருக்கிறதா? சற்று கேலியான சிரிப்புடன் பிரம்மராயரை நோக்கி கேட்க பிரம்மராயர் கண்கள் மூடிக்கொண்டார். ஆம் என்று தலையசைத்தார். காந்தலூர் சாலை படையெடுப்புக்கு பிறகு நடந்த கதை இது. இளவரசர் அருண்மொழி சக்கரவர்த்தியாக பட்டமேற்று படையெடுப்பு நடத்தி ரவிதாசனை பரமேஸ்வரனை நாடு கடத்தி வீரமுழக்கம் செய்த பிறகு அடுத்தது கங்கதேசத்தின் மீதும் நூலம்பாடியின் மீதும் படையெடுக்க திட்டமிட்டு கீழே சாணக்கியம் போய் அங்குள்ள மன்னர்களோடு பேசி ஒப்பந்தம் செய்து கொண்டு மறுபடியும் சோழதேசம் வந்து பெரும் படையை திரட்ட ஆரம்பிக்கும் போது வீட்டில் நடந்த குழப்பம் அது. கீழே சாணக்கிய மன்னர் விமலாதித்தரை மூத்த பெண்ணுக்கு மணம் செய்து கொடுத்துவிட்டு ராஜேந்திரனுக்கு இளவரசன் பட்டம் கட்டிய பிறகு மூன்றாவதாக பிறந்த சந்திரமல்லியை பற்றி எந்த யோசனையும் செய்யாமல் அவள் நன்கு வளரட்டும் என்று விட்டேத்தியாக சொல்லி கங்கபாடி நோக்கி படையெடுத்த போது சந்திரமல்லி இங்கே ஒரு இளைஞரோடு பேசி பழகி காதலிக்க துவங்கினாள். அந்த இளைஞன் அரச குலத்தவன், தொண்டை நாட்டை சேர்ந்தவன், சிற்பம் கவிதைகளில் ஆர்வமுள்ளவன், நன்கு பாடுபவன், சித்திரம் வரைபவன். திருவலிதாயத்திலிருந்து சோழ மன்னருக்கு கட்ட வேண்டிய கப்பமாக நெல்லும் பொன்னும் கொண்டு பழையாறைக்கு வந்தபோது அதை வாங்குவதற்கு ஆள் இல்லை. சக்கரவர்த்தி பத்து நாட்களில் வந்து விடுவார். எனவே தங்கிவிட்டு போகும்படி அரண்மனையில் இருந்த கிழவர்கள் கேட்டுக்கொள்ள அந்த இளவரசன் சரியென்று தலையசைத்தான். பட்டமகிஷி பறையாறையில் இருக்க பஞ்சவன்மாதேவி அரசருடன் போயிருந்தாள். பட்டமகிஷியோடு பேசி சிரித்த அந்த இளைஞன் தன்னுடைய கவிதையாலும் கதையாலும் அவரை பரவசப்படுத்த அதே விதமாக சந்திரமல்லியோடும் பேசி வாழ்க்கையை பற்றி பல்வேறு விஷயங்கள் சொல்லி அவன் பயணப்பட்ட ஊர்களின் கதைகளை சொல்லி அவளை திகைக்க வைத்தான். அவனின் சகல செய்கைகளாலும் கவரப்பட்ட சந்திரமல்லி அவனை காதலித்தாள். வாழை மட்டைகளை இணைத்து சதுர வடிவமான தெப்பம் செய்து அதில் ஏறி அவன் பயணப்படுவதை பார்த்து அவளும் அதில் பயணப்பட வேண்டும் என்று ஆசைப்பட அவளை நிற்க வைத்து அவன் நீண்ட கோல் செலுத்தி அந்த படகில் அவளை அழைத்து போனான். இவையெல்லாம் ஊர் மக்களால் பார்க்கப்பட்டன. ராஜேந்திர சோழர் வந்தபோது அவருக்கு இவை தெரிவிக்கப்பட்டன. ராஜேந்திரர் கோபமானார். இயல்பிலேயே முரட்டுத்தனமும் கோபமும் உடைய ராஜேந்திரர் தொண்டை நாடு இளவரசனை இடுப்பு வேட்டியை பிடித்து உலுக்க அவனுக்கு பதிலடிக்க தெரியவில்லை. நிற்காதே, ஓடிப்போ என்று அவனை துரத்திய போது சந்திரமல்லி குறுக்கே வந்து நின்றாள். ராஜேந்திரருடன் பெரிதாக சண்டையிட்டாள். காதலன் மீது கை வைத்தால் உன்னை கொலை செய்வேன் என்று வாள் உருவி பாய்ந்தாள். சோழ வம்சத்தின் இன்னொரு சோகமான கதை அங்கே துவங்கியது. நூற்றி இருபத்தி ஏழாவது அத்தியாயம் முடிவடைந்தது.